வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளுக்காக உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
இன்று சீனா பறக்கும் அனுர பல உயர்மட்ட கூட்டங்களில் பங்கேற்க திட்டம். சாட்சிகளுடன் கூடிய வழக்குகள் தொடர்பில் ஜனாதிபதியின் அதிரடி உத்தரவு. மின்கட்டண குறைப்பிற்கு பச்சை கொடி காட்டியவர் ரணிலே சுட்டிக்காட்டிய முன்னாள் பிரதி சபாநாயகர். கண்டியில் கடத்தப்பட்ட பாடசாலை மாணவி மீட்பு, சிக்கிய இளைஞன். அனுர அரசு சுதந்திர தினத்தன்றாவது அரசியல் கைதிகளை விடுவிக்க வேண்டும். திருமலையில் இன்று கையெழுத்து வேட்டை. பொங்கலுக்கு தயாராகும் வடக்கு மக்கள், சூடு பிடித்த மண்பானை விற்பனை. நாளை மறுதினம் வரை பண்டிகை கால விசேட சோதனை திட்டம், சிக்கவுள்ள வர்த்தகர்கள். பாலியல் துன்புறுத்தல் குற்றச்சாட்டுகள், மூன்று நாடாளுமன்ற ஊழியர்கள் சேவையிலிருந்து இடைநீக்கம். பட்டதாரிகள் அல்லாத ஆசிரியர்களுக்கு கல்வி அமைச்சின் முக்கிய அறிவிப்பு. வர்த்தகரை இலக்கு வைத்து துப்பாக்கிச் சூடு, தென்னிலங்கையில் பரபரப்பு.
எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கு இணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துள்ளீர்கள். இதன் மூலம் நாம் மூன்று லட்சத்திற்கும் அதிகமான பார்வையாளர்களை பெற்றுள்ளோம். சப்ஸ்கிரைப் செய்து நீங்கள் வழங்கும் மாபெரும் ஆதரவிற்கு எமது மனமார்ந்த நன்றிகள். இதே போன்று இன்னும் சில பார்வையாளர்கள் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலே பார்வையிட்டு வருகிறீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் குறிப்பாக எமது செய்திகளை தடையின்றி உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளவும் samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் அருகில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். தமிழால் இணைவோம். இனி தொடர்பான விரிவான செய்திகள். சீனாவுக்கான நான்கு நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று நாட்டிலிருந்து பயணமாகிறார்.
சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங்கின் அழைப்பின் பேரில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாளை முதல் பதினேழாம் திகதி வரை சீனாவிற்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொள்கிறார். இந்த விஜயத்தின் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங் மற்றும் சீன பிரதமர் லி ஹியாங் மற்றும் ராஜதந்திரிகளை சந்திக்க உள்ளார். அத்தோடு இந்த விஜயத்தின் போது தொழில்நுட்பம், விவசாயம் மற்றும் வறுமை ஒழிப்பு உள்ளிட்ட துறைசார் பல கள விஜயங்களிலும் ஜனாதிபதி பங்கேற்க உள்ளதோடு பல உயர்மட்ட வர்த்தக கூட்டங்களிலும் பங்கேற்க திட்டமிடப்பட்டுள்ளதுடன் இரு நாடுகளுக்கும் இடையே பல புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கச்சாத்திடப்பட உள்ளன. இரு நாடுகளுக்கும் இடையிலான நீண்டகால உறவுகளை மேலும் வலுப்படுத்துவதில் இந்த விஜயம் மிக முக்கியமான முன்னெடுப்பாக கருதப்படுகிறது. இதனூடாக இருதரப்பு பொருளாதாரம், வர்த்தகம் மற்றும் முதலீட்டு ஒத்துழைப்பை மேம்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் ஜனாதிபதியாக பொறுப்பேற்ற பின்னர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மேற்கொள்ளும் இரண்டாவது வெளிநாட்டு உத்தியோகபூர்வ விஜயம் இது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இலங்கையில் சாட்சிகளுடன் கூடிய வழக்குகளை உடனடியாக விசாரித்து முடிவுக்கு கொண்டு வருமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உத்தரவு பிறப்பித்துள்ளார்.
ஜனாதிபதி anurakumaradissanayake மற்றும் சட்டமா அதிபர் பாரிந்த ரணசிங்க, ஜனாதிபதி சட்டத்தரணி மற்றும் உயர் சட்ட அதிகாரிகள் ஆகியோருடன் நடைபெற்ற கலந்துரையாடலின் போது இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. சுமார் இரண்டு மணி நேரம் நடைபெற்ற இந்த கலந்துரையாடலின் போது மக்களின் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றுவதற்காக அவர்களுக்கு அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற அரசாங்கம் உறுதி பூண்டுள்ளதாக ஜனாதிபதி வலியுறுத்தினார். எனவே குற்றம் செய்யும் எந்த ஒரு நபரின் நிலை என்னவாக இருந்தாலும் சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்று ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். வழக்கின் தாமதத்தை பாதிக்கும் நடைமுறை சிக்கல்கள் மற்றும் வழக்கு கோப்புகள் முழுமையடையாததற்கான காரணங்கள் குறித்து சட்டமா அதிபர் திணைக்கள அதிகாரிகள் ஜனாதிபதிக்கு தெளிவுபடுத்தியுள்ளனர். இந்த கலந்துரையாடலில் நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார மற்றும் மூத்த அதிகாரிகள் சட்டமா அதிபருடன் கலந்து கொண்டனர்.
தேர்தல் வெற்றிக்காக தேசிய மக்கள் சக்தி வழங்கிய நடைமுறைக்கு சாத்தியமற்ற வாக்குறுதிகள் இன்று அரசாங்கத்துக்கு எதிராக திரும்பியுள்ளதாக முன்னாள் பிரதி சபாநாயகர் அஜித் ராஜபக்ச தெரிவித்துள்ளார்.
அம்பாந்தோட்டை பகுதியில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். ரணிலின் புண்ணியத்தால் நாட்டை நிர்வகிக்கும் உண்மையை அரசாங்கம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற உண்மையை ஜனாதிபதியும் அரசாங்கமும் பகிரங்கமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். மின் கட்டணத்தை குறைப்பதற்கான சாதகமான சூழலையே ரணில் விக்ரமசிங்க ஏற்படுத்தினார். சந்தையில் நிலவும் அரிசி தட்டுப்பாட்டுக்கு அரசாங்கம் தீர்வு பெற்றுக் கொடுக்கவில்லை. அரிசி உற்பத்தியாளர்களிடம் அரசாங்கம் முழுமையாக அடிபணிந்துள்ளது. மின் கட்டணத்தை குறைப்பதாக வாக்குறுதி அளிக்கவில்லை என்று மின்சாரத்துறை அமைச்சர் குறிப்பிடுகிறார். பொய்யுரைப்பதையே இந்த அரசாங்கம் பிரதான கொள்கையாக கொண்டுள்ளது. நாட்டின் துரதிர்ஷ்டத்தால் தான் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்க தோல்வியடைந்தார். நாட்டு மக்கள் வெகு விரைவில் உண்மையை விளங்கிக் கொள்வார்கள். சொல்வது இலகு, செய்வது கடினம் என்பதை தற்போதைய அரசாங்கம் உண்மையன்று நிரூபித்துள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் போலியான வாக்குறுதி மற்றும் வெறுப்பு பேச்சுக்கள் ஆகியவற்றின் மீது நம்பிக்கை கொண்டு மக்கள் ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தினார்கள். தேர்தல் வெற்றிக்காக தேசிய மக்கள் சக்தி வழங்கிய நடைமுறைக்கு சாத்தியமற்ற வாக்குறுதிகள் இன்று அரசாங்கத்துக்கு எதிராக திரும்பியுள்ளது. பொருளாதார மீட்சிக்கு அரசாங்கத்திடம் சிறந்த திட்டங்கள் ஏதும் கிடையாது என தெரிவித்தார்.
கண்டி தவுளுகல பகுதியில் வேனில் கடத்திச் செல்லப்பட்ட பாடசாலை மாணவி அம்பாறை பேருந்து தரிப்பிடத்தில் பேருந்தில் இருந்தபோது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளார்.
இன்றைய தினம் காலை கண்டிக்கு புறப்படவிருந்த சொகுசு பேருந்தில் இருந்தபோது கடத்தி சென்ற நபரையும் குறித்த மாணவியையும் போலீசார் கண்டுபிடித்துள்ளனர். நேற்றிரவு அம்பாறை பகுதியிலுள்ள விடுதியொன்றில் இருவரும் இருந்ததாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்நிலையில் இளைஞன் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் மாணவியிடம் போலீசார் விசாரணை செய்து வருகின்றனர். கெலியோயா அம்பரப்பொல பகுதியில் நடந்து வந்து கொண்டிருந்த இரண்டு மாணவிகளில் ஒரு மாணவி கடத்தப்பட்டார். இந்த சம்பவம் தொடர்பிலான வீடியோ நேற்று வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்த சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை அம்பாறை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
பல வருடங்களாக விசாரணை என்னும் பெயரில் சிறைகளில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள அரசியல் கைதிகளை விடுதலை செய்ய கோரிய கையெழுத்து போராட்டம் திருகோணமலை சிவன் கோவிலடிக்கு முன்னால் இன்று இடம்பெற்றது.
குறித்த கையெழுத்து வேட்டை போராளிகள் நலன்புரி சங்கத்தின் ஏற்பாட்டில் இடம்பெற்றது. இதில் பலர் கலந்து கொண்டு கையெழுத்துக்களை இட்டனர். போராளிகள் நலன்புரி சங்கத்தினால் வடக்கு கிழக்கு மாகாணங்கள் தழுவிய ரீதியில் கையெழுத்து போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
நீண்ட காலங்களாக இலங்கை வெண் சிறைகளில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள அரசியல் கைதிகளையும் சமகாலங்களில் பயங்கரவாத தடை சட்டத்தை பயன்படுத்தி கைது செய்யப்பட்டிருக்கிறோரையும் விடுதலை செய்ய கோரி தற்பொழுது நடைமுறையில் இருக்கிற அரசாங்கத்திடம் கையெழுத்து சேகரிப்பு மகஜரை வழங்குவதற்காக நாங்கள் வடக்கு கிழக்கு மாகாண தழுவிய ரீதியில் கையெழுத்து சேகரிப்பு பணியை மேற்கொண்டு இன்றைய தினம் திருகோணமலை சிவன் ஆலயத்துக்கு அருகாமையில் இந்த சேகரிப்பு பணியில் ஈடுபட்டிருக்கிறோம். எனவே இந்த கையெழுத்து சேகரிப்பானது குறைந்தது ஐந்து ஆண்டுகள் தொடக்கம் முப்பது ஆண்டுகளை இலங்கை வெண் சிறைகளில் அரசியல் கைதிகளின் தரப்படுத்தலை தரப்படுத்தப்பட்டு விடுதலையின்றி தடுத்து வைக்கப்பட்டுள்ளோரை தற்பொழுது நடைமுறையில் இருக்கிற அரசாங்கம் வருகின்ற சுதந்திர தினத்திலாவது பொது மன்னிப்பின் அடிப்படையில் விடுதலை செய்ய வேண்டும் என கோரி இந்த மகஜரை இலங்கை சட்டமாதிபரிடமும் இலங்கை நீதியமைச்சர் அவர்களிடமும் கௌரவ ஜனாதிபதி அவர்களிடமும் நாங்கள் நேரடியாக கையெழுத்தி இந்த கோரிக்கையை வைக்க இருக்கிறோம். அவர்களுடைய உறவுகள் தங்களுடைய உறவுகள் இந்த சுதந்திரத்துக்காக விடுதலை வீடு வந்து சேர்வார்களா, வந்திருக்கின்ற புதிய அரசாங்கம் இவர்களை விடுதலை செய்வார்களா என்றது அவாவுடன் இருக்கிறார்கள். ஏனென்றால் இந்த தற்பொழுது நடைமுறையில் இருக்கின்ற ஜனாதிபதி அவர்கள் யாழ் மண்ணில் வைத்து தன்னுடைய ஜனாதிபதி தேர்தல் பிரச்சாரத்தில் வாக்குறுதி ஒன்றை வழங்கியிருந்தார். தான் ஆட்சிக்கு வந்ததும் முதலாவதாக அரசியல் கைதிகள் அத்தனை பேரையும் விடுதலை செய்வதாக. நூறு நாட்கள் கடந்தும் அதுக்குரிய சமிக்கை எதுவும் கிடைக்காத பட்சத்தில் தான் நாங்கள் இந்த கையெழுத்து மகஜரை செய்திருக்கின்றோம்.
தைப்பொங்கல் திருநாள் நாளைய தினம் உலகளாவிய ரீதியில் கொண்டாடப்படவுள்ள நிலையில் தைப்பொங்கல் வியாபாரம் களை கட்ட ஆரம்பித்துள்ளது.
அந்த வகையில் வவுனியாவில் தைப்பொங்கலை முன்னிட்டு வியாபாரம் களை கட்டியதை அடுத்து நகரின் மத்திய பகுதியில் பொங்கல் பொருட்கள் கொள்வனவில் பொதுமக்கள் ஈடுபட்டு வருவதை காணக்கூடியதாக உள்ளது. இதேவேளை போலீசார் பாதுகாப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். இம்முறை மக்கள் மட்பாண்ட பொருட்களை கொள்வனவு செய்து வருவது மகிழ்ச்சி அளிப்பதாக மட்பாண்ட உற்பத்தியாளர்களும் வியாபாரிகளும் தெரிவிக்கின்றனர். அத்துடன் கடந்த வருடத்தினை விட இம்முறை மக்கள் அதிக ஆர்வத்துடன் பொங்கல் பொருட்களை கொள்வனவு செய்வதில் ஆர்வம் காட்டி வருவதுடன் பட்டாசு, தோரணங்கள், கரும்பு என்பவற்றின் விற்பனையும் அதிகளவில் காணப்படுகிறது. இதேவேளை கிளிநொச்சி மக்களும் பொங்கலை கொண்டாட தயாராகி வருகின்றனர். பொருட்கொள்வனவிலும் புத்தாடை, பழங்கள், கரும்பு உள்ளிட்டவற்றை கொள்வனவு செய்வதிலும் ஈடுபட்டு வருகின்றனர். வர்த்தக நடவடிக்கைகள் வழமைக்கு மாறாக அதிகம் இடம்பெறுவதையும் பிரத்யேகமான இடங்களிலும் வீதியோர வியாபாரங்களும் இடம்பெறுவதை அவதானிக்க முடிகின்றது. மேலும் தைப்பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு யாழ்ப்பாணத்தில் மண்பானை தயாரிப்பு மற்றும் விற்பனை என்பன அமோகமாக இடம்பெற்று வருகிறது. அத்தோடு மன்னார் மாவட்டத்திலும் பொங்கல் கொண்டாட்டங்களுக்கான பொருட்கொள்வனவில் மக்கள் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக உணவுப் பொருட்கள், பானை, கரும்பு உள்ளடங்கலான பொருட்களை மக்கள் ஆர்வத்தோடு கொள்வனவு செய்வதை நகர்ப்பகுதியில் அவதானிக்கக்கூடியதாக உள்ளது.
பண்டிகை காலத்தில் நுகர்வோர் விவகார அதிகார சபையினால் முன்னெடுக்கப்பட்டு வரும் விசேட சோதனை வேலை திட்டம் நாளை மறுதினம் வரை முன்னெடுக்கப்பட உள்ளது.
இதன்போது மொத்த மற்றும் சில்லறை அரிசி விற்பனை நிலையங்கள் சோதனைக்குட்படுத்தப்பட்டு அதிக விலைக்கு பொருட்களை விற்பனை செய்யும் வர்த்தகர்களுக்கு எதிராக வழக்கு தொடரப்பட்டுள்ளது. அத்துடன் நுகர்வோர் விவகார அதிகார சபையின் அதிகாரிகள் குறித்த காலப்பகுதியில் சில்லறை விற்பனை நிலையங்கள் மற்றும் பல்பொருள் அங்காடிகள் உள்ளிட்ட வணிக தளங்கள் தொடர்பில் அதிக கவனம் செலுத்தி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கொழும்பு தேசிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த துமிந்த சில்வா நேற்று தொடக்கம் மீண்டும் வெலிக்கடை சிறைச்சாலை மருத்துவமனைக்கு இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார்.
மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ள துமிந்த சில்வாவுக்கு வழங்கப்பட்டிருந்த ஜனாதிபதி பொது மன்னிப்பு ரத்து செய்யப்பட்டு அவர் மீண்டும் சிறைச்சாலைக்கு அனுப்பப்பட்டது தொடக்கம் கடந்த ஒரு வருட காலமாக அவர் சிறைச்சாலை மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்திருந்தார். இந்நிலையில் சுகாதார அமைச்சின் மருத்துவ நிபுணர்கள் குழுவின் பரிந்துரைக்கு இணங்க கடந்த பத்தாம் திகதி அவர் சிறைச்சாலை மருத்துவமனையிலிருந்து சாதாரண சிறைக்கு மாற்றப்பட்டிருந்தார். எனினும் கடந்த பதினோராம் திகதி அதிகாலை இரண்டு மணியளவில் அவருக்கு திடீர் சுகவீனம் ஏற்பட்டிருந்த நிலையில் உடனடியாக தேசிய மருத்துவமனைக்கு அழைத்து வரப்பட்டு சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருந்தார். நேற்றைய தினம் தேசிய மருத்துவமனையிலிருந்து மீண்டும் சிறைச்சாலை மருத்துவமனைக்கு அவர் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக கொழும்பு தேசிய மருத்துவமனை நிர்வாகம் அறிவித்துள்ளது. துமிந்த சில்வா தொடர்ந்தும் சிறைச்சாலை மருத்துவமனையில் தங்க வைக்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட வேண்டும் என்று சிறைச்சாலை மருத்துவமனையின் பிரதான மருத்துவர் சிபாரிசு செய்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
பாலியல் துன்புறுத்தல் குற்றச்சாட்டுகள் தொடர்பாக மூன்று பாராளுமன்ற ஊழியர்கள் சேவையிலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. இடைநீக்கம் செய்யப்பட்ட பாராளுமன்ற ஊழியர்களில் பாராளுமன்றத்தின் சமையல் மற்றும் சிற்றூழியத்துறையின் உதவி வீட்டு பணியாளரும் அடங்குகின்றனர். சம்பவத்தை விசாரிக்க நியமிக்கப்பட்ட குழுவின் பரிந்துரைகளின் அடிப்படையில் இவர்கள் இடைநீக்கம் செய்யப்பட்டதாக பாராளுமன்ற நிர்வாகம் தெரிவித்துள்ளது. முன்னாள் உயர்நீதிமன்ற நீதிபதி குசலா சரோஜினி வீரவர்த்தன தலைமையிலான குழுவால் உள் விசாரணை நடத்தப்பட்டது. பாலியல் வன்கொடுமை குற்றச்சாட்டுகள் ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் பதிவாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு வத்ராயன் கடற்கரை பகுதியில் கண்ணன் ராதை ஆகிய இருவரும் இணைந்த சிலை ஒன்று கரை ஒதுங்கியுள்ளது. அண்மை காலமாக காலநிலையில் ஏற்பட்ட மாற்றங்களினால் கடல் சீற்றங்கள், புயல்கள் தென்கிழக்கு ஆசியாவின் பல நாடுகளில் ஏற்பட்டது. இந்த நிலையில் குறித்த சிலை இந்தோனேசியா அல்லது இந்தியா போன்ற நாடுகளில் இருந்து வந்திருக்கலாம் என நம்பப்படுகிறது. குறித்த சிலையை பார்வையிடுவதற்காக அதிகளவிலான மக்கள் குவிந்துள்ளதாக தெரிய வருகிறது. பாடசாலைகளில் பணியாற்றி வரும் பட்டதாரிகள் அல்லாத ஆசிரியர்களுக்கு கல்வி அமைச்சு விசேட அறிவித்தல் ஒன்றை வெளியிட்டுள்ளது. பயிற்சி பெற்ற ஆசிரியர்களாக தகுதி பெற விரும்பும் அரசு பாடசாலைகளின் பட்டதாரிகள் அல்லாத சகல ஆசிரியர்களும் மே மாதம் நடைபெறும் அரசு ஆசிரியர் கல்லூரி இறுதித் தேர்வு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பரீட்சையை எழுதுவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. பரீட்சை எழுத விரும்பும் அரசு பாடசாலை ஆசிரியர்கள் ஜனவரி ஒன்பதாம் தேதி முதல் இருபத்தி நான்காம் தேதி வரை இணையதளம் வழியாக விண்ணப்பிக்குமாறு பரீட்சைகள் திணைக்களம் சுற்றறிக்கை ஒன்றினூடாக அறிவுறுத்தியுள்ளது. மேலும் பரீட்சை தொடர்பான மேலதிக விவரங்கள் மற்றும் விண்ணப்ப படிவங்களை பரீட்சைகள் திணைக்களத்தின் அதிகாரப்பூர்வ வலைதளமான D O E N E T S dot L K அல்லது online exams dot government dot L K அல்லது இ ஐ சியில் பெறலாம். இதன்படி விண்ணப்பங்களை இந்த இணையதளங்கள் வழியாக பரீட்சைகள் திணைக்களத்திற்கு உரிய திகதிக்கு அனுப்ப வேண்டும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கை கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் மற்றும் பெருந்தோட்டம் மற்றும் சமூக உட்கட்டமைப்பு துறை துணை அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் ஆகியோர் நேற்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில குழு அலுவலகத்தில் சந்திப்பு ஒன்றினை மேற்கொண்டனர். கட்சியின் மாநில செயலாளர் பெ சண்முகம் பொன்னாடை அணிவித்தும் நூல்களை வழங்கியும் இலங்கை அமைச்சர்களை வரவேற்றார். இதனைத் தொடர்ந்து அவர்களுடன் நடைபெற்ற உரையாடலில் மத்திய குழு உறுப்பினர் உ வாசுகி, மாநில செயற்குழு உறுப்பினர்கள் க கனகராஜ், எஸ் கண்ணன், மாநில குழு உறுப்பினர் இரா சிந்தன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இலங்கை அரசுக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் வாழ்த்து தெரிவித்ததோடு தமிழக மீனவர்கள் மீன்பிடிக்கச் செல்லும் போது முன்னெழுகிற பிரச்சினைகள் குறித்து கவலை தெரிவிக்கப்பட்டது. இலங்கை தோட்ட தொழிலாளர்களின் வாழ்விட வாழ்வாதார பிரச்சினைகளில் கவனம் செலுத்த வேண்டும் என்பது முன்வைக்கப்பட்டது. தமிழ்நாட்டு முகாம்களில் உள்ள இலங்கை தமிழர்களின் கடவுச்சீட்டு வழங்க வேண்டும், குறிப்பாக கல்விக்காக வெளிநாடு செல்லும் மாணவர்களுக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும் என கேட்டுக் கொள்ளப்பட்டது. மாகாண தேர்தல்களை நடத்துவது பற்றியும் தமிழ் மொழிக்கு சம அந்தஸ்து வழங்குவது பற்றியும் நடவடிக்கைகளை துரிதப்படுத்த வேண்டும் என கோரப்பட்டது. இலங்கையின் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தமிழர், இஸ்லாமியர் உள்ளிட்ட சிறுபான்மை இன மக்களின் பிரச்சினைகளில் உறுதியாக கவனம் செலுத்தும். மக்கள் தங்கள் மீது அதன் காரணமாகவே நம்பிக்கை வைத்துள்ளனர் என அமைச்சர்கள் தெரிவித்தனர். மாத்தறை திவினுபுர தல்பாவில பகுதியில் உள்ள கருவாடு வர்த்தகர் ஒருவரின் வீட்டின் முன்னால் அடையாளம் தெரியாத இருவர் துப்பாக்கிச்சூடு நடத்தியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த துப்பாக்கிச்சூடு நேற்று மாலை இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சிவப்பு நிற மோட்டார் சைக்கிளில் பிரவேசித்த இருவர் இந்த துப்பாக்கி பிரயோகத்தை நடத்தியுள்ளனர். கருவாடை வாங்க விரும்புவதாக கூறிய நிலையில் வாயில் கதவை திறந்தபோது இந்த துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளது. இதன்போது வாயிலுக்கு அருகிலுள்ள சுவரில் துப்பாக்கிச்சூடு பாய்ந்துள்ளதுடன் எவருக்கும் எந்தவித காயங்களும் ஏற்படவில்லை என போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். இந்த சம்பவம் அருகிலிருந்து சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ளது. துப்பாக்கிச் சூட்டை நடத்தியவர்கள் பிரவேசித்த மோட்டார் சைக்கிள் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் கந்தரை போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். யாழ்ப்பாணம் சாவகச்சேரியில் போதை மாத்திரைகளுடன் இரண்டு இளைஞர்கள் கைது செய்யப்பட்டனர். யாழ் மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் தலைமையில் இயங்கும் மாவட்ட போலீஸ் புலனாய்வு பிரிவின் தகவலிற்கமைய சாவகச்சேரி போலீஸ் போதைப் பொருள் தடுப்பு பிரிவு இணைந்து நடத்திய சுற்றி வளைப்பில் இருபத்தி மூன்று மற்றும் இருபது வயதுடைய இரு இளைஞர்கள் இருநூறு போதை மாத்திரைகளுடன் நேற்றிரவு கைது செய்யப்பட்டனர். சந்தேக நபர்கள் சாவகச்சேரி போலீஸ் நிலையத்தில் மேலதிக விசாரணையின் பின்னர் இன்று நீதிமன்றில் முற்படுத்தப்பட உள்ளனர். வவுனியா சின்ன புதுக்குளம் மாமடுவ சந்தியில் உள்ள ஔவையார் நினைவு தூபியில் அவரது நினைவு தினம் இன்று காலை அனுஷ்டிக்கப்பட்டது.
இதன்போது ஔவையாரின் உருவச்சிலைக்கு மாலை அணிவித்து மலரஞ்சலியும் செய்யப்பட்டிருந்ததுடன் தமிழ்மணி அகலங்கன் மற்றும் மாணவர்களால் நினைவு பேருரைகளும் இடம்பெற்றது. வவுனியா நகரசபையின் ஏற்பாட்டில் தமிழ் விருட்சம் அமைப்பின் தலைவர் சந்திரகுமார் கண்ணன் தலைமையில் இடம்பெற்ற இந்த நிகழ்வில் உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள், சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.